Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
என்ன ருக்கு, ராஜராமனை பத்தியா?
ம்
என்ன தெரிஞ்சுக்கிட்ட? போனதே வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? சொன்னா கேட்கணும் ருக்கு. ராஜாராமன் பத்தின டாபிக்கு இதோட தயவு செஞ்சு விட்டுடு.
ம் நானும் அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கேன்.
ஆச்சரியமா இருக்கே, நீ உடனே ஒரு முடிவுக்கு வரவே மாட்டியே.
சில டைம் ஜோசியமே பொய்யா போயிருக்குல்ல.
இந்த ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் ஓரளவுக்கு தான் எடுத்துக்கணும் ருக்கு. அதுவே வாழ்க்கை நினச்சி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ராஜ்மோகன் கிட்ட அப்படி ஏதாவது ஆதாரம் இருந்தா அதை அவன் சொல்லியிருக்கலாமே. எவனோ ஒரு ஃப்ரெண்டு சொன்னான்னு தானே அவன் நிவேதாவோட என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினா. ஒரு நாள் அதை பற்றி வருத்தப்பட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வருவான் பாரு.
மன்னிப்பெல்லாம் முக்கியம் இல்லைங்க. என்னால நின்னு போன ஸ்ருதி விக்கி நிச்சயதார்த்தம் ஃபர்ஸ்ட் நடக்கணும். அதே சமயம் நிவேதா ஆதியோட கல்யாணமும் நடக்கணும். அவங்க ஒருத்தர் ஒருத்தரை ரொம்ப நேசிக்கிறாங்க. I can't let them down. இது அந்த ராஜ்மோகன் புரிஞ்சுக்கலன்னா தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
இப்போ உனக்கு ராஜாராமனை பற்றி சந்தேகம் போன மாதிரி ராஜ்மோகனுக்கும் ராஜாராமனை பற்றி புரியும். வீடு ருக்கு. அணுவும் அவ குழந்தைகளும் சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இந்த பொய் வதந்தி இதுக்கெல்லாம் அந்த உலகத்துல முடிவே கிடையாது. பிடிக்காதவன் மேல பழி போடுறது, பிடிச்சவங்களை புகழ்ந்து பேசுறது, இதெல்லாம் அந்த உலகத்துல சர்வசாதாரணம்.
நீங்க எதாவது சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை.
Sorry, just give me 10 minutes.
Okay.
Sir வணக்கம். இல்ல வணக்கம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வணக்கங்க.
அத கார்த்தி இங்க வந்தானா?
கார்த்திக் தம்பிங்க வரலையே, அவர் வந்தே ரொம்ப நாள் ஆச்சே.
ஓ சரி, வரேங்க.
வாங்க.
சரி, போயிட்டு வாங்க சார்.
ஆமாம், வணக்கம்.
வணக்கம் சார்.
வாங்க அங்கிள்.
வணக்கம். கார்த்தி இங்க வந்தானா?
இல்லை, பார்க்கலையே சார்.
இல்லை அங்கிள், வரலையே.
கடைசியா எப்போ பார்த்தீங்க?
கார்த்தியை பார்த்து கிட்டத்தட்ட 2 மாதம் இருக்கு அங்கிள். இப்போல்லாம் வர்றது இல்லையே.
சரி
Okay sir.
Karthik இங்க வந்தானா?
தெரியல மேடம்.
தெரியல மேடம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் அவன் போட்டோவை கொடுங்க. எந்த தகவல் கிடைச்சாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
நான் வரேன்.
சரிங்க.
சரிங்க.
அவங்களுக்கு தெரியலையா?
சரி சரி வா. பல்லவி, ஏய் எதுக்கு அழற? இத பார், அழாத. அதான் சொன்னாங்கல்ல, டியூஷன் எடுக்கிற இடத்துல போய் தேடி பார்ப்போம், கண்டிப்பா ஏதாவது தெரியும். நம்பிக்கையாரு, கார்த்தி கிடைச்சிருவான். மா, கார்த்தி இங்க வந்தானா?
இல்லையே, இங்க வரலையே. தனா, இங்க வாயேன்.
என்ன பாக்கியம்?
கார்த்தி இங்க வந்தானா?
கார்த்தி தம்பி இங்க வரலீங்களே.
கார்த்திக் இங்க வரவே இல்லையா?
இல்லையே, நான் பார்க்கலையே கார்த்திக் தம்பிய. என்ன ஆச்சுங்க அவருக்கு?
இல்ல, ஒண்ணும் இல்ல, வரோம்.
என்னது கார்த்திக் தம்பியை தேடுறாங்க, கேட்டா ஒண்ணும் இல்லைங்கிறாங்க.
ஒண்ணுமே சொல்லாம போறாங்க.
பல்லவி, நம்பிக்கையோட இரு. கார்த்திக் கண்டிப்பா கிடைச்சிருவான்.
எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அவன் கண்டிப்பா நமக்கு கிடைக்க மாட்டான்.
என்ன சொல்ற பல்லவி?
அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமா?
ஆமாங்க, எங்க இருக்க போறான்? அந்த ஸ்ரீநிதியோட தான் இருப்பான். அவனுக்கு நம்மளை விட அவதானே முக்கியமா போயிட்டான். போட்டு போட்டு அவனே நம்மளை பத்தி கவலைப்படல, ரெண்டாவதா நினைக்கிறான். நாம எதுக்குங்க அவனை பத்தி கவலைப்படணும்? எதுக்கு இப்படி தேடி தேடி அலையணும்? ஒன்னும் தேவையில்ல, வீட்டுக்கு போலாம்.
நீ கோவத்துல பேசிட்டு இருக்க.
சொன்னா கேளுங்க, வீட்டுக்கு போலாம். காசி, பேசாம வீட்டுக்கு போ.
பல்லவி, வீட்டுக்கு போப்பா.
சரிங்க சார்.
பார்த்து வச்சுட்டு போடா.
சரி ஆண்டி, நீங்க ரெஸ்ட் எடுங்க, இல்லைன்னா டிவி பாருங்க. நான் போய் சமையல் ரெடி பண்றேன்.
ஐயோ, உனக்கு எதுக்குமா சிரமம்? டாக்டர் எப்படி எனக்கு கஞ்சி தான் சாப்பிட சொல்லிருக்காரு. உங்க 3 பேருக்கு என்ன வேணுமோ ஸ்ரீ ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்துருவாமா.
என்ன ஆண்டி, சமைக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஓரளவுக்கு சுமாரா சமைப்பேன், பயப்படாதீங்க.
நீ சமைக்கிறத யாரும் சாப்பிட பயந்தாலும் நான் சாப்பிட்றேன்.
ஏன்பா இப்பவே பிராக்டிஸ் பண்ணிட்டா பின்னாடி கொஞ்சம் கஷ்டம் குறையும்னு நினைக்கிறியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சரி நிவேதா, நீ சமைக்கிற நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஏன்பா அதையும் இப்பவே பிராக்டிஸ் பண்ணிக்கிறேங்கிறியா?
என்ன ஆண்டி நீங்க போய். ஆண்டி, நீங்க சிரிக்கிறத பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உடம்புக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நார்மலாக ஆயிடுச்சுல.
என் உடம்புக்கு ஒன்றும் இல்லப்பா, மனசு வேதனைப்படும் போது உடம்பும் சேர்ந்து வேதனைப்படுது, அவ்வளோதான்.
ஆண்டி ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஸ்ரீநிதி சீக்கிரமே வந்துருவா, தைரியமா இருங்க.
வா பிரேம்.
வாப்பா பிரேம். வா பிரேம்.
ஆண்டி, உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஏதோ இருக்கேன். என்னை வந்து பார்க்கணும்னு இப்பதான் உனக்கு தோணுச்சாப்பா?
ஐயோ, என்னடி இப்படி கேட்டீங்க? நான் ஹாஸ்பிட்டல்லே வந்து பார்க்கணும்னு தான் நினைச்சேன். தேவையில்லாம உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் தான் நான் வரல. அங்கிளை நான் விசாரிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஆமாம்மா, எனக்கு ஃபோன் பண்ணா.
நிவேதா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ நிவேதா, சமையலுக்கு முன்னாடி எல்லாரும் கொஞ்சம் காஃபி போட்டு கொடுக்க முடியுமா?
ஆ ஷூர், 5 மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடுறேன்.
ஆ <laughs> டேய், சமையல் எப்படின்னு தெரியாது, ஆனால் நிவேதா காஃபி நல்லாவே போடுவா.
ஸ்ரீநாத், எனக்கு வேணாண்டா.
வந்துடுறேம்மா.
ம்
ஆண்டி, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் மேலே போய் ஆதிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
ஆண்டி, ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தேன், வாங்கிங்க.
எதுக்குப்பா இதெல்லாம்?
பார்த்து பார்த்து, நான் வாங்க மாட்டேனா?
ஹே ஆதி, உனக்கு இன்னும் என் மேலே இருக்கிற சந்தேகம் போகலன்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னை அவாய்ட் பண்ணுறதுக்காக அங்கேருந்து இங்கே வந்து நின்றுருக்க. இதை பாடுற, நான் எந்த தப்பும் செய்யலை, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை. கொஞ்ச நாள்ல நீயே புரிஞ்சுக்குவேன். புரியும் போது என்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்.
டேய், இப்படி நல்ல மாதிரி நடிச்சு ஊரை வேணா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது.
ஏன்ட்டு அப்படியெல்லாம் பேசுற? உன் நிச்சயதார்த்தம் நின்று போனதுலேருந்து நீ ஒரு மாதிரி ஆயிட்ட. ஏதோ மென்டலி டிஸ்டர்ப் ஆன மாதிரியே இருக்க.
டேய், அப்ப என்ன மெண்டல் சொல்றியா? நான் ஒன்றும் மெண்டல் கிடையாது, நீ தான் கிரிமினல். உன்னை ஒரு நாள் விலங்கு போட்டு தெருவில் இழுத்துட்டு போவாங்களே, அப்ப தெரியும்டா நீ யாருன்னு. டேய் டேய் கையடா.
ஏய், என்னடா சொல்ற?
டேய் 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 விடுங்கடா, என்னடாச்சு உங்களுக்கு?
டேய்,
ஆ என்னாச்சுன்னு கேட்குறேன்ல.
ஒன்றும் இல்லடா.
ஒன்றும் இல்லையா? பின்ன எதுக்குடா ரெண்டு பேரும் சட்டை பிடிச்சி நின்னுட்டு இருந்தீங்க? ஆ டேய் பிரேம், உங்களுக்குள்ள என்னடா ப்ராப்ளம்?
நான் நட்புக்கு துரோகம் பண்றானா? உன்னை நான் ஏமாத்தலானா சொல்றேன்டா அவன்.
யாரு இவனா? ஏன்டா இப்படி சொன்ன? பிரேம் எதுக்காகடா என்ன ஏமாற்றணும்?
அது நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்றோம் இல்லையா, அதுல நான் உன்னை ஏமாத்தி நிறைய பணத்தெல்லாம் சுருட்டுறானா. அது மட்டும் இல்லாம.
நிறுத்துடா. டே ஆதி, பிரேமை பற்றி நீ எப்படி இப்படி நினச்சேன்னு எனக்கு தெரியல. பிரேம என் ஃப்ரெண்ட், பிஸ்னஸ் பார்ட்னராக மட்டும் நினைக்கல, என் குடும்பத்தில் ஒருத்தனா நினைக்கிறேன். சொல்லப்போனால் பிஸ்னஸில் நான் முழு அளவில் அக்கறை எடுத்துக்கல. பிரேம் தான் டே நைட்டுன்னு பார்க்காம உழைச்சி பிஸ்னஸ் இந்த அளவுக்கு முன்னுக்கு கொண்டு வந்திருக்கான். அதுவும் ஸ்ரீநிதி காணாமல் போனதுக்கப்புறம் பிஸ்னஸை நான் சுத்தமாக கவனிக்கிறது இல்லை. என் வேலையும் சேர்த்து பிரேம் தான் பார்த்துக்கிறான். இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் தெரியுமா? அப்படிப்பட்ட பிரேமையானு இப்படி பேசின தப்புடா. முதல்ல அவன்கிட்ட மன்னிப்பு கேளு.
டேய், நான் எதுக்கடா இவன்ட்ட போய்?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இதோட விடு.
சுமார்ரா. டே ஆதி, நீ என் உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தா பிரேம்கிட்ட மன்னிப்பு கேளு.
டேய் இல்லடா, நான்
தேங்க்ஸ்மா.
அங்கிள், அவங்களாம் எங்க இருக்காங்க?
அவங்களுக்கு நான் கொண்டு போய் கொடுக்குறேம்மா.
சரி அங்கிள்.
முதல்ல அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுடா.
யாரு யாருக்கிட்ட எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்?
ஒன்றும் இல்லை அங்கிள், எங்களுக்குள்ள சின்ன போட்டி. அதில் தோத்தவன் ஜெயிச்சவன்ட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி இவன் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஓஹோ,
அதான். ஏய் எடுத்துக்கோட.
அப்பா, எதுக்காக நீங்கள் கொண்டு வந்தீங்க? சொல்லியிருந்தா நாங்களே வந்து.
பரவாயில்லடா.
இந்தாங்க.
வா. ஏண்டி மார்க்கெட் போயிட்டு வர இவ்வளவு லேட்டா?
விருந்தாளிக்கு பிடிச்ச மாதிரி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர வேண்டாமா? அதனாலதான் லேட் ஆயிடுச்சு.
எங்க விருந்தாளி காலையில இருந்து இன்னும் டிஃபனே சாப்பிடல.
அப்படியா? ஏன்
தெரியலையே.
என்ன பாட்டி இது, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா நீங்க?
ஆமா, நீ ஏன் நிக்கிற? சமையல் வேலையை கவனிக்க வேண்டியதானே.
என்ன சமைக்கட்டும்?
விருந்தாளிக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஸ்பெஷலா செய்ய.
சரி
சரி வாங்க, நாம போய் என்னன்னு பாப்போம்.
வா. ஆமா ஸ்ரீநிதி,
ஏன் டிஃபன் சாப்பிடலையா? கேக்குறேன்ல, ஒழுங்கா டிஃபன் சாப்பிடு. இங்க பார், உன் உண்ணாவிரதம் எல்லாம் இங்க வேலைக்காகாது.
என்னம்மா இது? புள்ளைய எதுக்காக இப்படி மிரட்டுற? இதமா பதமா சொன்னா கேட்டுக்க போகுது. இந்த பாருமா ஸ்ரீநிதி, உனக்கு இங்க என்ன குறைச்ச? உன் வீட்டுல கூட இப்படி உன்னை ராணி மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க. நாங்க எவ்வளவு நல்லா உன்னை கவனிச்சுக்கிறோம். உனக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லு, சமைச்சு கொடுக்கறோம். நல்லா சாப்பிடு, நிம்மதியா படுத்துங்க. இந்த பாரு, புஸ்தகங்கள்லாம் இருக்கு. உனக்கு பொழுது போலன்னா புடிச்சதா எடுத்து படி. டிவி இருக்கு, வேணும்னா டிவிடி எடுத்துட்டு வர சொல்றேன். உனக்கு பிடிச்ச படமா போட்டு பாரு. வேற உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லு.
இந்த பாரு, உனக்குன்னு புடவை சுடிதாரு எல்லாம் புதுசு புதுசா எடுத்து வச்சிருக்கு, போட்டுக்கோ, ஜாலியா இரு. இதை விட யார் உன்னை வசதியா வச்சிருப்பாங்க சொல்லு பாக்கலாம்.
இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்டேனா? எதுக்காக என்ன இப்படி அடைச்சு வச்சுட்டு தேவையில்லாம செலவு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆஹா பாட்டி, இவ சரிப்பட்டு வரமாட்டா.
எதுக்கு கோவப்படுற? கொஞ்சம் பொறுமையா இரு. இந்த பாருமா ஸ்ரீநிதி, உன்னை நாங்க விட்டுறோம். ஆனா அதுக்கு முன்னால நீ ஒண்ணு பண்ணணும். பண்ணுவியா?
என்ன பண்ணணும்?
நீ லவ் பண்றியே அந்த கார்த்திக்கு இப்பவே இந்த நிமிஷமே மறந்துடுறேன்னு சொல்லு.
இத பார் ஸ்ரீநிதி, ஐயாவை வர சொல்றோம். அவரே அவரோட கார்ல உன்னை கொண்டு போய் உங்க வீட்டுல பத்திரமா சேர்த்துருவாரு.
ஐயாங்கிறது யாரு?
நீ கார்த்திய மறந்துட்டா அவரே உன் முன்னாடி வந்து நிப்பாரு.
இந்த பாருமா ஸ்ரீநிதி, நாங்க எல்லாருமே உன்னோட நல்லதுக்காகத்தான் இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். யோசனை பண்ணாத, கார்த்திக்க மறந்துடுறேன்னு சொல்லு.
நான் கார்த்திய மறந்துடுறேன்.
உன்னை நம்பலாமா? நீ பொய் சொல்லலையே?
சாச்சா, இல்ல இல்ல,
இல்ல மறந்துடுன்னு சொன்னதுமே மறந்துடுறேன்னு சொல்றியே, இதுல வேற ஏதாவது பிளான் இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்ல. நீங்க சொன்னத நான் யோசிச்சு பார்த்தேன். நீங்க என்ன இங்க கொண்டு வந்து அடைச்சு வச்சு இத்தனை நாள் ஆகுது. இத்தனை நாளா அந்த கார்த்தி என்னையவா நினைச்சிட்டு இருக்க போறாரு? இந்நேரம் அவங்க அம்மா பாக்குற பொண்ணுக்கு ஓகே சொல்லி கல்யாணமே பண்ணியிருந்தாலும் பண்ணிருப்பாரு. நான் மட்டும் எதுக்கு கார்த்தியே நினைச்சு என் லைஃப வேஸ்ட் பண்ணணும்? அதனாலதான் நான் அவரை மறந்துடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வெரி குட், இதுதான் புத்திசாலி பொண்ணுக்கு அழகு.
நீ கவலையே படாத கண்ணு. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்க ஐயாவோட பொறுப்பு. நீ டிஃபனை சாப்பிடுமா, ஆக வேண்டிய மத்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சாப்பிடு ஸ்ரீநிதி.
ஆ.